ஃபாத்திமா ஷாக்கிரா எழுதின BOOK LAUNCHING இவெண்ட்டுக்கு நானும் போனேன். அந்த நாள் நிறைய விஷயம் புதுசாக கற்றுக்கிட்டேன். சயின்ஸ் ஃபார் டெக்னாலஜியில் கிரேட்டான ஒரு சார் தான் ஜெசீல் சார். அவரை பற்றி அவரோட ஸ்டூடெண்ட் ஃபாத்திமா ஷாக்கிராங்கிற கேர்ளால எழுதப்பட்ட புக்கோட லான்ச்சிங் இவெண்ட் தான் இது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கல்வித்துறையில இவர் செஞ்ச சேவைகளையும் உருவாக்கிய மாணவர்களோட வெற்றிகளையும் அழகாவே பதிவு செஞ்சிருக்குது இந்த புக். இந்த புக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏ லெவல் பேட்ச் ஃபாத்திமா ஷாக்கிராங்கிற ஸ்டூடெண்டால எழுதப்பட்டு கெலனி யூனிவர்சிட்டியோட விரிவுரையாளர் ஜெசீல் சாரோட மாணவர் ஃபுர்கானுத்தீன் என்கிறவரால பரிந்துரைக்கப்பட்டுச்சு. இந்த இவெண்ட்க்கு சீஃப் கெஸ்டா டாக்டர் ஷாஃபி வந்திருந்தாரு. சாதனைகளின் தசாப்தம் என்கிற இந்த புக்ல ஜெசீல் சாரோட பத்து வருஷ டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸையும் சவால்களையும் சாதனைகளையும் மாணவர்களோட வாழ்க்கையை மாற்றிய தருணங்களையும் உள்ளடக்கி அந்த பெண் எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இவரோட ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் உள்நாட்டுல மட்டும் இல்லாம ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ்லயும் ஃபாரின் கம்பெனிஸ்லயும் பெரிய நல்ல இடங்கள்ல இருக்கிறதுங்கிறது ஒரு சந்தோஷமான தகவல். இவங்களை உருவாக்குறதோட முடியல அவரோட பயணம் ஒரு தலைமுறையோட வளர்ச்சிக்கும் எதிர்காலத்துக்கும் பெரிய ஹெல்ப்பாகவும் இருக்குது. இந்த சேவைக்கும் மாணவர் உருவாக்க பயணத்துக்குமான சான்றே இந்த புக் சாதனைகளின் தசாப்தம். சோ அந்த சேம் டேல சிறந்த ஆசிரியருக்கான விருதும் ஜெசீல் சாருக்கு கிடைச்சிருக்குது.